Friends, welcome to our YouTube channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வெஜ் ஃபிஷ் கறி. வாங்க இப்போ அதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். சின்ன வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன் நான். தக்காளி கட் பண்ணது ஒரு 4-5 சின்ன வெங்காயம், 2 பல் பூண்டு. இது மட்டும் அரைக்கிறதுக்கு. புளி அதற்கு தேவையான அளவு. நான் மீன் குழம்புன்னு சொன்னோன்னா என்ன மீனுன்னு நீங்கள் திங்க் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க, மீன் காட்டவே இல்லையேன்னு சொல்லிட்டு இப்போ காட்டுறேன். இதுதான் நம்மளோட மீன் ரெடி பண்ண போகிற இன்க்ரீடியண்ட். இதுதான் நம்ம மீனாக மாற்ற போகிறோம். வச்சு எப்படி மீன் குழம்பு செய்ய போகிறோங்கிறத பார்த்துடலாம் வாங்க. நான்வெஜ் சாப்பிட்றவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெஜ்ஜு சாப்பிட்றவங்க கிட்ட மீன் குழம்பு எப்படி இருக்கும் தெரியுமான்னு சொல்லிட்டு ரொம்ப கிரேவிங்ஸ் உண்டு பண்ணிகிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி வெஜ் சாப்பிட்றவங்களுக்காகவே நம்ம இன்றைக்கி ஸ்பெஷலாக ரெடி பண்ண போகிறோம். வாங்க நெக்ஸ்ட் ஸ்டெப் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஹெல்த்தி ஃபிஷ் கறி. இதில் வந்து நான் என்னெல்லாம் ஆட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா தட்டைப்பயிரும் பாசிப்பயிரும் 6 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதில் வந்து ஒரு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து இதில் இந்த அளவுக்கு ஜீரகம் போட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். நம்ம மசால் வடைக்கு எப்படி தண்ணி ஊற்றாமல் அரைக்கிறோமோ அதே மாதிரி அரைக்கணும். ஆனால் கொர கொரன்னு அரைக்கக்கூடாது, கொஞ்சம் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். இப்போ அடுத்த ஸ்டெப் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன். நான் இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன் ஃபைன் பேஸ்ட்டாக. அரைக்கும் போது நீங்கள் அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இந்த வாழை இலை எதுக்கு அப்படின்னா இதை வந்து இதில் வந்து வச்சு நான் இட்லி கொப்பரையில் வச்சு அவிக்க போகிறேன். அவிச்சு எடுத்துட்டு இன்ஸ்டெட் ஆஃப் ஃபிஷ்ஷு இதை நம்ம கட் பண்ணி குழம்புல போட்டு தான் யூஸ் பண்ண போகிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்,
B.
இதை இப்படி செட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இதை ஃபோல்ட் பண்ணி இட்லி கொப்பரையில் வச்சு அவிச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்படி வச்சு நீங்கள் மூடி அவிய வச்சுருங்க. ஒரு 15 மினிட்ஸுக்கு அப்புறமா நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இதை அவிச்சு ரெடி ஆகட்டும். நம்ம அதுக்குள்ளே குழம்பு ரெடி பண்ணிடலாம். ஒரு கடாய் வச்சு குழம்புக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் தான் நான் ஊற்றுறேன். மீன் குழம்புக்கு நல்லெண்ணெய் ஊற்றினா டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லுவாங்க. நானும் அதே ட்ரை பண்ணுறேன். வெந்தயம் போட்டுக்கோங்க.
சின்ன வெங்காயம் போட்டுடலாம். வெந்தயம் பொரிஞ்சு வந்ததும் அது வதங்கிட்டு இருக்கட்டும். நம்ம தக்காளி, வெங்காயம், பூண்டு இதை அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சி வச்ச வெங்காயம், தக்காளி, பூண்டு பேஸ்ட் இது. புளியை இதில் ஊற்றிடலாம். குழம்புக்கு தேவையான மிளகாத்தூள், இது குழம்பு மிளகாய்த்தூள், இது நான் வீட்டிலே ரெடி பண்ணது. குழம்புக்கு தேவையான உப்பு, இது எல்லாத்தையும் கரைச்சி வச்சுக்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு. நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட், குழம்பு மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் எல்லாம் கரைச்சி வச்ச பேஸ்ட்டை இதில் ஊற்றிடலாம். இந்த குழம்பு கொதிக்கட்டும். வேகலை, மறுபடியும் இன்னும் கொஞ்சம் நேரம் வேக வச்சுக்கலாம். 15 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ இது வெந்துடுச்சான்னு பார்க்கலாம். மறுபடியும் வெந்துடுச்சு. உங்களுக்கு வெந்துடுச்சா என்னன்னு பார்க்கறதுக்காக இப்படி குத்தி பார்த்தீங்க அப்படின்னா இதில் எதுவும் ஒட்டலை அப்படின்னா வெந்துடுச்சுன்னு அர்த்தம். அது மட்டும் சொல்கிறேன். அது பீசஸாக கட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நம்ம குழம்புல போட்டுடலாம். குழம்பு இங்கே ரெடி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். எப்படின்னா நம்ம ஊற்றின எண்ணெய் வந்து மேலே வந்து நிற்கிது அப்படின்னா குழம்பு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். புதுசாக செய்கிறவங்களுக்காக நான் இதை சொல்கிறேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச ஃபிஷ்ஷை இதில், வெஜ் ஃபிஷ்ஷை இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
இதை சாப்பிட்றதுக்கு ஒரு 15 மினிட்ஸ் ஆர் 20 மினிட்ஸ் முன்னாடி இதை இதில் போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஒரு 10 மினிட்ஸ் போட்டு கொதிக்கட்டும் குழம்பு. ஃப்ளேமை சிம்மில் வச்சுக்கோங்க. நான் அந்த ஃபிஷ்ஷை அதில் போட்டு இப்போ ஒரு 10 மினிட்ஸ் கொதிக்க விட்டேன். குறைச்சி வச்சு அடுப்பை. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்னு டேஸ்டிங்க்கு கொடுக்கலாம். இப்போ டேஸ்டிங்க்கு கொடுக்க போகிறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், டேஸ்டிங்குன்னு உடனே யாரோ பெரிய ஆள் வர போகிறாருன்னு நினச்சிக்காதீங்க, நான் தான் வந்திருக்கேன். இப்போ நான் இதை டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன். ஃப்ரெண்ட்ஸ், டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன். வாசனைலாம் அப்படி பயங்கரமாக மீன் குழம்பு மாதிரியே வந்துச்சு. பார்க்கலாமும் மீன் குழம்பு மாதிரியே தான் இருக்குது. டேஸ்ட்டும் கிட்டத்தட்ட ஸ்மெல் எல்லாமே அப்படி தான் இருக்குது. ஆனால் இது வெஜிடேரியன் லவர்ஸ்க்கு இது கண்டிப்பாக பிடிக்கும். நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்டு பார்க்கணுன்னு பார்த்தீங்கன்னா இது மாதிரி சாப்பிட்டுக்கலாம். உங்களுக்கு அது டேஸ்ட் எப்படி இருக்குன்னு புரிஞ்சிக்கிச்சுன்னா போதும். அப்புறம் இதை செஞ்சது இவ்வளோ நேரம் எனக்கு பதிலாக எங்கள் அம்மா தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வேறு ஏதாவது ரெசிபிஸ் வேணுனாலும் கமெண்ட்டில் போடுங்க. பாய். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன்.